Hi viewers, very good morning. இது பிரைம் எக்ஸலன்ஸ், உங்கள் ரமா உங்களுடன் இணைந்திருப்பது. வாருங்கள் பார்க்கலாம். இன்னைக்குடைய டேக் ஹோம் மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தைப்பூசங்க. ஸோ இருக்கிறதுலேயே ரொம்ப சூப்பர், இருக்கிறதுலேயே ரொம்ப நல்ல ஒரு உன்னதமான ஒரு பௌர்ணமி, ஒரு பூச நட்சத்திரம் வந்து நமக்கு வந்திருக்கா. இது பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றாம் தேதி மாலை ஏழு பதினோரு மணிக்கு ஆரம்பித்து பன்னிரெண்டாம் தேதி ஏழு மணி எட்டு மணிக்கு முடியுதுங்க. சரிங்களா? ஸோ இந்த விரதத்தை யாருக்காக நம்ம இருக்கிறோம்? எந்த பெருமானை, எந்த கடவுளை நாம் வணங்குகிறோம்? முருகப்பெருமானை வணங்குகிறோம். முருகன்னாலே நமக்கு ரொம்ப பிடிச்சவருங்க. ஆமாம் தானேங்க? அதனால முருகனிடம் நம்மளுடைய என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், கடன் பிரச்சனை, உடல் உபாதைகள், உடல் ஆரோக்கியமற்ற நிலை எதுவாக இருந்தாலும் சரி, நாம் அந்த முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து இந்த தைப்பூசத்தி அன்று கோவிலுக்கு சென்ற முருகப்பெருமானை வழிபட்டு அவரை ஆராதனை செய்தால் அனைத்து சகல நலன்களையும் நாம் பெற்று வாழ்வில் சிறப்படைய முடியும் அப்படின்றதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு, நமக்கே தெரியும். முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும். அப்படிப்பட்ட இந்த முருகப்பெருமானை நினைத்து குழந்தை வரம் வேண்டி, திருமண பாக்கியம் வேண்டி, கடன் பிரச்சனைகள், உடல் உபாதைகள் எதுவாக இருந்தாலும் சரி நாம் பிரார்த்தனை செய்யலாம். எப்படிங்க செய்யணும்? அதுலேயும் ரொம்ப விசேஷம் பார்த்தீங்கன்னா இந்த முருகனுக்கு வந்து செவ்வாய்க்கிழமையன்று தைப்பூசம் வருகிறது. இப்போ எல்லாருக்கும் ஒரு சின்ன குழப்பம் இருக்கும், ஏங்க பௌர்ணமி வந்து சாயங்காலத்துக்கு மேலே வருதே, அப்போ என்ன பண்ணுறது? நமக்கு கணக்கு வந்து பூச நட்சத்திரம் தான். எப்பயுமே முருகப்பெருமானை நாம் வழிபடும் பொழுது சிவப்பு மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். சிகப்பு மலர்னா என்னங்க அப்படின்னா அரளிப்பூ எடுத்துக்கலாம், செம்பருத்தி பூ எடுத்துக்கலாம். அரளிப்பூ வாசனை மிகுந்த ஒரு மலர். ஸோ அந்த கடன் பிரச்சனைகள், தீராத ஒரு நோயிலிருந்து, தீராத ஒரு பிணியிலிருந்து நாம் விடுபடுவதற்காக நாம் சிகப்பு மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். என்னங்க நைவேத்தியம் செய்யலாம்? நம்ம வீட்டில் நம்மளால என்னங்க செய்ய முடியும்? ஒரு பாயாசம் செய்யலாம், ஒரு சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். ஸோ மன தூய்மையுடன் ஒரு கடவுளே என்கிட்ட இருக்கிறத நான் உனக்கு படையலாக போடுறேன், நீ அதை ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு படையல் போட்டு இந்த விரதத்தை நாம் இருந்து யாரெல்லாம் அந்த விரதங்கள் இருக்கலாம், எல்லாருமே விரதம் இருக்கலாம். முடியாதவங்க lemon juice, fruit fruit juice ஏதாவது, லெமன் ஜூஸ் ஏதாவது, லிக்யூடான ஐட்டங்கள் ஏதாவது நீங்கள் எடுத்துக்கலாங்க தாராளமாக. ஸோ இந்த முருகப்பெருமானை நினைத்து, கடவுளே வரும் காலங்களில் நான் சகல நலன்களையும் பலன்களையும் பெற்று என்னுடைய வாழ்க்கை மற்றும் அல்லாமல் என்னை சுற்றி இருப்பவர் அனைவரின் வாழ்க்கை சிறப்புடன் இருப்பதற்கு நீ அருள் புரிவாயாக அப்படின்னு சொல்லி நாங்கள் நாம் விரதம் இருந்த அந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இது ரொம்ப சிறந்த வழிபாடு, ரொம்ப சிறப்பு. முருகனுக்கு தைப்பூசத்துல என்ன சிறப்புனா பாலாபிஷேகம் தாங்க. ஸோ உங்க வீட்டில் விக்கிரகங்கள் இருக்கிறது என்றால் பாலாபிஷேகம் தாராளமாக செய்யலாம். இல்லைங்க எங்கள் வீட்டில் படம் தான் இருக்கா அப்படின்னா ஒரு டம்ளர் பால் வச்சு சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லைங்க, நேற்று தான் நானுமே கேள்விப்பட்டேன். இந்த இந்த தைப்பூசத்தில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார் வள்ளலார் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். அந்த ஜோதியில் ஐக்கியமானவர். அதனால அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அப்படின்ற இந்த வாக்கியத்தை நாம் அனைவரும் மனதார அதை நினைத்து அந்த ஜோதியில் இரண்டர கலந்த வள்ளல் பெருமானை மதிய வேளையில கூட நீங்க வழிபாடு செய்யலாங்க, தப்பே கிடையாது. எப்பனாலும் சரி தைப்பூசத்தன்னைக்கு அவரை நினைச்சுக்கங்க. ஏன்னா அவர் ஜோதி சுரூபமாக நமக்கு காட்சி அளித்தவர், அதற்காக தான். ஸோ இந்த நான் சொன்னேன் இல்லையா இந்த ரெண்டு லைன், இது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஒரு கடிக்கிற பாம்பு அப்படியே கடிக்கிறதுக்காக அந்த பாம்பு வந்துச்சா, அங்க இருந்தவங்க அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்னு சொன்னாங்களா. அந்த பாம்பு தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொண்டு கடிக்காமல் அந்த இடத்தை விட்டு நகன்று சென்றதாம். இதுக்கு நிறைய உதாரணங்கள் வந்து புக்கில் வந்திருக்கும். நிறைய அவருடைய இதை வந்து நம்ம படிச்சிருக்கோங்க. ஸோ அவரை மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்கள். இல்லைங்க நான் வந்து பௌர்ணமிக்கு தாங்க வழிபாடு இருக்கிறது எனக்கு வழக்கம் அப்படின்னா, பௌர்ணமி எப்போ தொடங்கி எப்போ முடியுதோ சாயங்காலத்துல இருந்து அடுத்த நாள் வரைக்கும் இருக்க நான் இப்போ அதை தாங்க ஃபாலோ பண்ணுவேன் இன்னைக்கு. ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ முருகப்பெருமானை மட்டும் அல்லாமல் எந்த கடவுளாக இருந்தாலும் சரி மனதார நினைத்து, கடவுளே என்னிடம் இதுதான் இருக்கிறது, நான் இதை உனக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு படையல் போட்டு கடவுளை மனதார அந்த பிரசாதம் நம்ம செய்யறப்ப பிரச்சனையே நினைச்சிட்டு செய்யவே கூடாதுங்க, சரிங்களா? எப்பயுமே அதுக்குரியான சொல்யூஷன் கிடைச்சிருச்சு. இன்னைக்கு அந்த நம்பிக்கை நம்ம எல்லாருக்கும் வரணுங்க, கண்டிப்பா வரணும்.
இன்னைக்கு நம்பி நான் இந்த விரதத்தை மேற்கொள்கிறேன் என்றால் கண்டிப்பாக என்னுடைய வினை தீர்ந்து விட்டதாக நான் நினைத்தால் மட்டுமே வினை தீரும். இல்லை என்றால் அது நம்மளை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இதற்கு பல சான்றுகள் உள்ளன, நமக்கே தெரியுங்க. ஸோ அதனால கடவுளை இதை வந்து இந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகி நான் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு மன மகிழ்ச்சியோடு அந்த பிரசாதத்தை செய்து கடவுளுக்கு வைத்து வழிபடுங்கள். நெய்வேத்தியமாக ஆராதனை செய்யுங்கள். முருகனுடைய துதிகளை பாடலாம், கந்தசஷ்டி கவசம் பாடலாம். நமக்கு முருகனுடைய பாடல்கள் நிறைய இருக்கு. முடிந்தவர்கள் கண்டிப்பாக கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை இரண்டு கண்களால், நம்மளுடைய மனக்கண் ஒன்று, மூன்றாவது கண் அதையும் சேர்த்து ரொம்ப உருகி நல்ல சாமி கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக அடுத்த தைப்பூசத்திலன்று கைமேல் பலனை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இந்த பை தைப்பூசம் முடிந்தவுடன் உடனே நமக்கு கைமேல் பலன் கிடைப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் வணங்குதலும். இதில் பார்த்தீங்கன்னா மோராலஸ் நிறைய பேர் முருகப்பெருமானிற்கு மாலை அணிந்து கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் அணிந்து தைப்பூசத்திற்கன்று சென்று நடைபாதையாக அதை அவங்க வந்து பாத யாத்திரை போய் முருகனை வழிபடுவார்கள். நாங்கள் அப்படிலாம் செய்ய மாட்டோம், ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறோம்னா தாராளமாக இருக்கலாம். நான் சொன்ன மாதிரியான வெள்ளை நிறத்தில் ஆன ஒரு பிரசாதத்தை வையுங்கள். ஒரு பால் பாயாசம் வைக்கலாம், பால் வைத்து வழிபடலாம். ஸோ அது மாதிரியான செவ்வரளி செவ்வரளி கிடைச்சா ரொம்ப நல்லது. அது வைத்து நாம் வழிபாடு செய்து முருகப்பெருமானிடம் நமக்கு தேவையான அனைத்து நலன்களையும் வளன்களையும் பெற்று இவ்வருடத்தில் நாம் சிறப்புடன் சிறப்பாக வாழ்வதற்காக என்னுடைய வாழ்த்துதலும் வணங்குதலும். Bye viewers, have a great day.